மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகிறார்கள். தற்போது திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நாட்டின் 18வது மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குகிறது. 7 கட்டங்களாக நடைபெறவிருக்கும் இந்த தேர்தலில் முதல் கட்டமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதையடுத்து வேட்புமனு தாக்கலானது கடந்த 20ஆம் தேதி தொடங்கி நாளை மறுநாள், அதாவது 27ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இதையடுத்து பல்வேறு அரசியல் கட்சி வேட்பாளர்கள் இந்த வேட்புமனு தாக்கலானது செய்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். தற்போது திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இந்த வேட்புமனு தாக்கலை செய்வதற்கு 5 நபர்களுக்கு மட்டுமே அனுமதியானது வழங்கப்பட்டிருந்தது. வேட்புமனு தாக்கல் 20ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து 28ஆம் தேதி மறுபரிசீலனை செய்து 30ஆம் தேதி வேட்புமனுவை வாபஸ் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. தற்போது திருச்சி மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக திமுக கூட்டணியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நாட்டின் 18வது மக்களவை தேர்தலில் 96.8 கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் ஆண் வாக்காளர்கள் 49.7 கோடி ஆண்கள் வேட்பாளர் வாக்களிக்க இருக்கிறார்கள். தற்போது திருச்சி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நெப்போலியன் வழங்க கேட்கலாம். நெப்போலியன், வணக்கம். மதிமுக வேட்பாளர் துரை வைகோ திருச்சியில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான மதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அந்த கட்சியின் முதன்மை செயலாளர் துரை வைகோ சற்று முன்னர் தேர்தல் நடத்தும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலராக இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டது. துரை வைகோ சற்று முன்னர் இந்த வேட்பு மனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். எந்த சின்னத்தில் அவர் போட்டியிடப் போகிறார் என்கிற ஒரு விவரங்களை பொறுத்தவரை பம்பரம் சின்னம் கேட்கப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் இன்னும் முழுமையாக ஒதுக்கீடு செய்து கொடுக்கவில்லை என்றும் அடுத்த சில நாட்களில் இந்த சின்னம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று அவர் பேட்டியும் அளித்திருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்தவரை திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனியாண்டி, மற்றும் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, திமுக நிர்வாகிகளும் சரி வந்து உடன் இருந்தார்கள். மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமாரிடம் நேரடியாக சந்தித்து தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்ததோடு உறுதிமொழியும் அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துரை வைகோ இந்த ஒரு தேர்தல் பொறுத்தவரை கண்டிப்பாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற இருப்பதாகவும், குறிப்பாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து செயல்படுவதால் இந்த திருச்சியை பொறுத்தவரை நாடாளுமன்ற வேட்பாளராக தான் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் தனக்கு இருப்பதாகவும் அவர் பேட்டியளித்திருக்கிறார். தொடர்ந்து மதிமுகவை பொறுத்தவரை பம்பரம் சின்னமானது அவர்களுடைய சொந்த சின்னமாக இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவார்களா அல்லது வேறு ஏதேனும் சின்னங்கள் கிடைக்கப் போகிறதா என்ற கேள்விக்கு, செய்தியாளருடைய கேள்விக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் முழுமையான அறிவிப்பை கொடுக்கவில்லை என்றும் கண்டிப்பாக பம்பரம் சின்னம் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற நம்பிக்கையும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன். விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். திமுக கூட்டணியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர்.